இல்ல, புரட்சி கவிதாஸ் இதை குறுக்கிடுறாரு, உங்ககிட்ட தான் இதை கேட்க விரும்புறேன்.
நினைக்கிறேன்.
என்ன சார் சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல, அதாவது அண்ணாமலை அவர்களையும் bjp யையும் பிரித்தெல்லாம் பார்க்க வேணாம். bjp னா அண்ணாமலை, அண்ணாமலைனா bjp. எங்க அமைப்பு ரீதியான கட்சி.
ரைட்.
அதனால இன்னைக்கு அண்ணாமலையா இருக்கலாம், நாளைக்கு யாராவது இருக்கலாம். ஆனா பிரிச்சு பார்க்காதீங்க.
இல்ல புரட்சி கவிதா புரட்சி கவிதாசன் நம்ம மூடி வச்சு இல்ல இல்ல இப்ப நீங்களும் நானும் ஒரு விமர்சகர் மூடி வச்சு பேச வேண்டாம், ஓப்பனா பேசலாம்.
இங்கெல்லாம் குதிரையும் வண்டியும் ஒன்றாதான் இருக்க முடியும். திமுக மாதிரி அதிமுக மாதிரி தனி மனித அமைப்பு கிடையாதுங்க.
அண்ணாமலை சொல்றது அதிமுகவை தான், அதிமுகவை தான் சொல்றாரு.
இல்லைங்க, நான் ஓப்பனா தான் பேசுறேன்.
இதுல வந்து என்ன மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது?
இல்லைங்க, அது நீங்க உங்க உங்க கற்பனைக்கு உங்க கற்பனைக்கு யூகத்துக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாதுங்க.
நேரடியாக அதிமுகவை தான் சொல்றாரு. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு?
ஏங்க, உங்க கற்பனைக்கு யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்க.
மோடி, அமித்ஷா, நட்டா முடிவெடுப்பாங்கன்னு.
நாங்க வெளிப்படையா சார், நாங்க வெளிப்படையா நாங்க வெளிப்படையா டிக்ளேர் பண்ணுவோம் சார்.
ஆனா நீங்க என்ன வினையும் பேசணுமோ அத்தனை வினையும் பேசிவிட்டு அவர்கள் பேசுவாங்கன்னா என்ன அர்த்தம்?
எது வேண்டுமோ வேண்டாமோ வெளிப்படையா பேசுவோம் சார், வெளிப்படையா பேசுவோம்.
இன்னொரு பக்கம் இருங்க சார், புரட்சி கவிதாசன் நான் பேசி முடிக்கிறேன், இருங்க இருங்க இப்போ இருங்க சார்.
நாங்க ரெண்டு கருத்தோட உட்கருத்தோட எல்லாம் பேச மாட்டோம்.
புரட்சி கவிதாசன் நான் பேசி முடிக்கிறேன், நீங்க பேசுமா பேசாம இருந்தேன், இருங்க.
சொல்லுங்க.
டிடிவியை வெளியே அனுப்பணும்னு யார் சொன்னது?
இல்ல, நீங்க எங்களை பத்தி பேசக்கூடாது.
டிடிவியை கை கழுவி விடணும்னு யார் சொன்னது?
இல்ல, என்னங்க
இப்ப யார் சொன்னது? டிடிவி தினகரனை கழட்டி விடணும்னு யாராவது சொன்னாங்களா?
என்ன
அவர் எதுக்கு அதை சொல்றாரு? அவர் எதுக்கு அதை சொல்றாரு? டிடிவி தினகரனை நாங்கள் கழட்டி விட முடியாது, அவர்கிட்ட நாங்கள் நன்றியோடு இருக்கணும்.
யார் சார் சொன்ன?
எதுக்கு சொன்னாரு? யார் கழட்டி விட சொன்னது? அப்போ ஒருவேளை டிடிவி ஓபிஎஸும் மறுபடியும் சொல்றாங்களா? அண்ணாமலைக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களா? ஐயா எங்களை கழட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்குறாங்களா? ஏன்னா இதெல்லாம் எப்படின்னா, ஒரு நீங்க சொல்றீங்க ஒரு தலைவர், அதாவது இல்ல சார், புரட்சி கவிதாசன் பேசிடலாம், வில்சன்
சார், நீ தயவு செய்து உங்க நிலைப்பாடை பத்தி பேசுங்க சார்.
இல்ல சார், இது அண்ணா சார், புரட்சி கவிதாசன் சார், அண்ணாமலை பேசுறதா அவர் சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்ல.
பேசிடலாம், ஆனால் அண்ணாமலை ஒரு மாநில கட்சியின் தலைவர், ஒரு மாநில கட்சியின் தலைவர், அகில இந்திய தலைமை எந்த சிந்தனையிலோடு இருக்கிறது அந்த சிந்தனையோடு பேச வேண்டும். கூட்டணி அமையுதோ இல்லையோ அது வேற விஷயம், கூட்டணிக்கு அதிமுக விருப்பப்படுதோ இல்லையோ அது வேற விஷயம்.
சார்
ஆனால் தலைமை என்ன விரும்புகிறதோ அதோடு இணக்கமாக பேச வேண்டுமா இல்லையா? அதுதானே முக்கியம். நீங்க என்ன விஷயம்னாலும் பேசிட்டு அதை புரட்சி கவிதாசன் டிஃபெண்ட் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டமாகுது.
சார் அப்படி அப்படித்தான் சார். நீங்க எங்களுக்கு டீச் சார் சார்
அதுதான் உண்மையா உண்மையை நம்ம உண்மையா யதார்த்தமா பேசணும்.
இல்ல நீங்க பாட அண்ணா, நீங்க நீங்க எனக்கு பாடம் நடத்த வேண்டாம். அகில இந்திய பாஜக தான் தமிழக பாஜக, தமிழக பாஜக தான் அகில இந்திய பாஜக, ரெண்டுக்கும் ஒரே குரல் தான். அதனால நீங்க அப்படி ஒன்றும் பேதத்தை பிரிச்சு பார்க்க வேணாம், பேதம் கற்பிக்க வேணாம்னு சொல்றேன்
எல்லாம் பிரிச்சு பார்க்கறது தானே. கடைசி வரைக்கும் கடந்த தேர்தலில் கூட்டணி வைக்கணும்னு அமித்ஷா சொன்னாரா இல்லையா? கதவுகள் திறந்திருக்கிறதுன்னு சொன்னாரா இல்லையா? அது நம்ம பார்த்தோமா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது ஓப்பனா பார்த்தோம் இல்லையா?
சார்.
பின்ன அதுல தான் நான் சொல்றேன்.
நீங்க இல்ல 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 அரசியல்ல இல்ல சார், அரசியல்ல நண்பனும் கிடையாது பகைவனும் கிடையாது சார்.
இப்போ இந்த தடவையும் இந்த பிரச்சனை எதுக்காக வந்தது? இப்போ நோட்டா பிரச்சனை எதுக்காக வந்தது? ஒன்று வேண்டாம். இப்போ புரட்சி கவிதாசன் ஐயா கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். டி ஆத்திரவர் உச்ச பதவிக்கு வந்துட்டாருன்னு யாராவது விமர்சனம் பண்ணா யாரை அது குறித்த விமர்சனமாக இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. யாரை குறித்த விமர்சனமா இருக்கணும்? நம்மளுடைய நாட்டின் பிரதமரை குறித்த விமர்சனமா தானே நம்ம எடுத்துக்குவோம். ஆனா நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இல்ல இல்ல நான் ஓபிஎஸ் சொன்னேன்னு சொன்னா ஏத்துக்குவீங்களா?
இல்ல இல்ல அது நீங்க இன்னொரு வார்த்தையை சொல்லுங்க, நீங்க இன்னொரு வார்த்தையை சொல்லுங்க.
அது போல இப்போ நோட்டாவை பற்றி பேசினது
வேலைக்காரியின் மகன் கூட சொல்லுங்க சார், வேலைக்காரியின் மகன் கூட சொல்லுங்க சார், வேலைக்காரியின் மகன் கூட கூட்டி சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
இல்ல சார், இது இல்ல இல்ல
இல்ல இல்ல வேணாம் வேணாம் வேணாம்,
டி
நான் என்ன சொல்ல
அதுக்குள்ள போக வேண்டாம்.
ஆத்திரவருடைய மகன், வேலைக்காரியுடைய மகன், நீச்ச ஆத்மி, ஏ இழி ரவி, மோடி மோடி என்றாலே திருட.
வரேன்னா, இல்ல இல்ல சார், புரட்சி கவிதாசன் ஐயா, இதை இல்ல இல்ல நான் நான் சொல்றத முழுசா கேட்க மாட்டீங்களே.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
அப்போ ஏன் பலவீனமா பேசுறீங்க?
திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல்.
ஏன் முழுசா கேட்டு பேசுங்க?
சொல்லுங்க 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 சார்.
அந்த மாதிரி ஒரு தாழ்ந்த விமர்சனம் பண்ணக்கூடாதுன்றதுக்கு சொல்றேன்.
உங்களை நோக்கம் அதுதானே? தனி மனிதனை தனி மனிதனை
நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி ஒரு தாழ்ந்த,
இல்ல
தனி மனிதனை
சார்
புரட்சி கவிதாசன் அவர் தவறா
இழிவுபடுத்துவதுதான் உங்க நோக்கம்.
என்ன சொல்றேன்னு கேளுங்க
பேசல, ஒரு
உங்க நோக்கம் அதுதானே
சார்.
செகண்ட் கேட்டுட்டு
சார்?
நீங்க
பேசுங்க
உங்க நோக்கம் அதுதானே சார்?
உங்களுக்கு பலவீனம் இருக்கிறதால குறுக்க குறுக்க பேசுறீங்க, அதுதான் விவாதம் பண்ண முடியல, அதனால குறுக்க குறுக்க பேசுறீங்க.
தனி மனித தாக்குதல் தானே சார் உங்க நோக்கம்? ஏன் சார் நீங்க எப்படி? இல்ல இல்ல, தனி மனிதனை எதுக்கு நீங்க இழிவுபடுத்துறீங்க?
நீங்க பேசும்போது நான் பேசாம இருந்தேன்.
தனி மனிதனை எதுக்கு இழிவுபடுத்துறீங்க?
இப்போ நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி சார்
சார்.
எதுக்குங்க தனி மனிதனை
இல்ல சார், அவர் இழிவுபடுத்தல
அந்த மாதிரி யாரும்
இழிவுபடுத்துறீங்க
சார்.
இழிவுபடுத்த கூடாது என்று சொல்ல வரேன். அந்த மாதிரி யாரும் இழிவுபடுத்தக்கூடாது. அது பிரதமராக இருந்தாலும் சரி, முன்னாள் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இழிவுபடுத்தக்கூடாதுன்னு சொல்ல வரேன். அது போலதான் நீங்களும் ஒரு கூட்டணிக்கு தயாராக இருக்கிறது ஒரு கட்சினா அந்த கட்சியை இழிவுபடுத்தக்கூடாது அண்ணாமலை அவர்கள். அதைத்தான் சொல்ல வரேன். இந்த நேரத்தில் அந்த வார்த்தையை பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது
சார்? ஏங்க சார் எதிரி, அதாவது நீங்க எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில நீங்க விழாதீங்க சார். அண்ணாமலை யாரையும் குறிப்பிட்டு பேசல சார்.
சார்?
பாரதிய ஜனதா கட்சியை கடந்த காலத்துல அத்தனை கட்சிகளும் பேசி இருக்கிறாங்க, விமர்சனம் பண்ணி
குறிப்பிட்டு பேசலைன்னா கூட குறிப்பிட்டு யாரை சொல்றாருன்னு தெரியாதா? அதுதானே முக்கியம்.
யாரை சொன்னார் பின்ன?
இருக்கிறாங்க.
அப்ப என்ன விஷயம் தெரியாதா நம்மளுக்கு?
இல்ல
ரைட்,
நீங்க இப்ப நீங்க சொன்னீங்க வாக்குச்சாவடி முகவர்கள், வாக்கு இருங்க இருங்க சார், வாக்குச்சாவடி முகவர்கள் இருபது லட்சம் பேருன்னு சொன்ன உடனே நீங்க என்ன சொன்னீங்க சார்?
சார், அதை எதிர்கட்சிகள் சொல்லட்டும் சார். உங்களுக்கு சார், உங்களுக்கு உடன்பாடு இருந்தா நீங்க பேசுங்க சார்.
இதை கேளுங்க. வாக்குச்சாவடி முகவர்கள் ஒரு ஒரு கட்சியும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இருபத்தைந்து பேரை தயார் பண்ணி வைக்கும். இப்போ நான் புரட்சி கவிதா சார்கிட்ட கேட்கிறேன், ஒவ்வொரு தொகுதியிலும் bjp எம்எல்ஏ வேட்பாளர்கள் எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? ஒரு தொகுதிக்கு பத்து பேர் இருப்பாங்கல்ல தகுதியானவர்கள்.
சார் இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பது இல்ல இல்ல அண்ணா அண்ணா நீங்க தனிப்பட்ட முறையில நம்ம பேசிக்குவோம், நம்ம தனிப்பட்ட முறையில பேசிக்குவோம் சார்.
ஆனா ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ தான் நிக்க வைக்க முடியும். அதுக்காக எப்படி பத்து பேர்னு கேட்க முடியுமா நீங்க? அது போலதான் வாக்குச்சாவடி ஏஜென்ட்டுங்க ஒவ்வொரு கட்சியும் இருபது பேர் முப்பது பேரை தயார் பண்ணி வைப்பாங்க.
மூ இல்ல மூவாயிரம் வேட்பாளர்கள் பணம் கட்டியிருக்காங்க.
ஆனா தகுதியுள்ளவர்கள் ரெண்டு பேர் உள்ள போறதுக்கு தான் ரெண்டு பேர் அலவுடு.
விருப்ப மனு விருப்ப மனு மாத்திரம் மூவாயிரம் பேர் கட்டியிருக்காங்க சார். மூவாயிரம் பேர் விருப்ப மனு கட்டியிருக்காங்க. எங்க கட்சியில எம்எல்ஏ வேட்பாளர்கள் மூவாயிரம் பேர் விருப்ப மனு கட்டியிருக்காங்க.
ஆமா, ஆனா எத்தனை பேர் போக முடியும்? இருநூத்தி முப்பத்தி நாலு தானே. அதை தான் சொல்ல வரேன் நான் சார், அதை தான் சார் சொல்ல வரேன்.
எல்லாமே அக்கௌண்ட்ல இருக்கு, எல்லாமே அக்கௌண்ட்ல இருக்கு.
என்ன பேசுறோம்னு தெரியாது நீங்க.
சரி, ஓகே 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 சரி வரேன், பேசலாம், தொடர்ந்து தொடர்ந்து பேசலாம்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். வாக்குச்சாவடி முகவர்கள் அப்படித்தான் இருக்கும். நீங்க வேட்பாளரே மூவாயிரம் பேர்னா வாக்குச்சாவடி முகவர்கள் முப்பது லட்சம் முப்பது லட்சம் பேர் இருப்பாங்கல்ல,
அவர் எதையும் கேட்க மாட்டாருங்க.
பொன்வில்சன் பொன்வில்சன்.
அதுதான் முக்கியம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.